நம்ம மல்லியும் விஜயும் சீக்கிரமாக ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறவங்க மறக்காமல் கீழே ரெட் கலர் ஆர்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ மட்டும் என்ன ஒன்று சேராமல் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. சீக்கிரமாக ஒன்று சேர்ந்து ஒரு குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னா இன்னும் அவங்களுக்குள்ள பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாயிடும் இல்லையா? அதனால் அதே மாதிரி இப்போ நிறைய சீக்வன்ஸ் வந்து நடக்குது. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு மல்லிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புடவையை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுவும் அந்த புடவை, அதாவது நார்மலாக புருஷங்க வந்து பார்த்தீங்கன்னா பொண்டாட்டிக்கு புடவை இல்லை ஏதாச்சும் ஒரு சின்னதாக பொருள் வாங்கி கொடுத்தாலே வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவாங்க. ஆனால் மல்லி இப்போ பயங்கரமாக சந்தோஷப்பட போகிறாங்க. அந்த ஒரு டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் நின்று அதை கொடுக்கறதுக்காக போகும்போது லைட்டாக கால் ஸ்லிப் ஆகி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சம்பவங்கள்லாம் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு விஜயோட கன்னத்துலேயும் மொத்தம் கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அங்கேயே கட்டி பிடிச்சி லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரொமான்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருது. எல்லாமே ஓகே தான், எல்லாமே சூப்பர் தான், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயும் மல்லியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரொமான்ஸ் அந்த அளவுக்கு பண்ணிக்கிறது இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு அந்த ட்ரெஸ்ஸை கொடுத்து இதை உனக்காக தான் வாங்கிட்டு வந்த மல்லி, என்னோட மொதல் மாதம் சம்பளத்தில் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம